நான் உங்கள் Guinness Ravi. இன்று தலைமுடி கொட்டுவது நிற்க, பித்த கிருகிருப்பு குணமாக, கை கால் கெண்டை பிடிக்குதும்பாங்க, சில பேர் மரத்து போயிடுச்சும்பாங்க, சில பேர் கொரக்களி பிடிச்சிருச்சு அப்படிம்பாங்க. ஆங்கிலத்தில் நம்னஸ்ன்னு சொல்கிறோம். அதே மாதிரி இந்த எலும்பு எல்லாம் வந்து தேஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சார் எனக்கு இடுப்பில் இடுப்பு எலும்பு தேஞ்சு போச்சுங்க, முழங்கால் ரெண்டு கை காலமும் முழங்கால் தேஞ்சு போச்சுங்க, கை தோள்பட்டை தேஞ்சு போச்சு அப்படிங்கிறாங்க. உனக்கு எந்த இடத்துல யார் அடித்தாங்கன்னு தெரில, கால் கையும் வந்து தேயறக்கு. நாம் என்னென்னா ஃபஸ்ட்டு நம்மளை நாம் நம்புறதே இல்லை. நாம் ஃபஸ்ட்டு நம்மளுக்கு எது வரக்கூடாது, நம்ம சார்ந்தவங்களுக்கு வரக்கூடாது, நமது சமுதாயத்துக்கும் வரக்கூடாதுன்னு வேண்டிக்கணும். எதுவாக இருந்தாலும் நம்மளால் குணப்படுத்த முடியும். நம்ம எந்த இடத்துல தப்பு பண்ணிக்கிறோம், அந்த தப்பை நாம் திருத்தும் பொழுது நோய்கள் நம்மை விட்டு விலகும். உங்களுக்கே தெரியும், பைத்தியக்காரனுக்கு நோய் வராது, மனநிலை பாதித்த ஆளுகளுக்கு நோய் வராது. ஏன்னா அவங்க எதையும் நினைக்கிறது இல்லை, நாம் அதையவே நினைக்கிறோம். இப்போ நம்ம அலுவலகத்திலேயே அந்த அன்னை வறுமை வலி நிவாரண மையம் சித்தர்கள் குடியிருக்கிற கோயிலுக்கு வருவாங்க. சார் முடி கொட்டுறக்கு என்ன வச்சுக்கிறீங்களாம்மா அப்படிம்பாங்க. நாம் எனக்கு தெரிஞ்சு நான் இந்த மாதிரி முடி கொட்டுறக்கு நான் இது வரைக்கும் மருந்து எண்ணெய் கண்டுபிடிக்கவே இல்லை. முடி கொட்டுறது நிறுத்துறக்கும், சொட்டையாக இருந்த முடி வளரக்கும், உடம்பு குளிர்ச்சியாக இருக்க நாம் கண்டுபிடிச்சிக்கிறோம். அந்த எண்ணெயை நாம் கொடுக்குறோம். இது வரைக்கும் கொடுத்த அத்தனை பேரும் க தலைமுடி வளர்ந்துருக்கு சார் அப்படின்னு சொல்கிறாங்க. மிக மகிழ்ச்சி. சரி, இப்போ தலைமுடி கொட்டுவது நிற்க, கண் பார்வை தெளிவடைய, குளுக்கோமா ரெட்டினா இந்த மாதிரி ஏதாச்சும் இருக்கும். கண்ணு வந்து கிட்ட பார்வை தூரமாக இருக்குங்க, இதெல்லாம் பா தூர பார்வையுமே ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. ஏதாச்சும் படிக்கிறப்ப ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ண படிக்கிற மாதிரி ஒரு இதாக இருக்குது, ரட்ராட்டையாக தெரியுதுங்க, ஒரு சைடெல்லாம் நம்மளுக்கு ஒரு மாதிரி கேராக இருக்குது, நைட்டு வண்டி ஓட்டுறதுக்கும் கூட முடிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு அதே மாதிரி இந்த கைகள் கெண்டை பிடிக்குதுன்னு சொல்லுவோம். சில பக்கம் மரத்து போச்சும்போ, சில பக்கம் குரக்குழி பிடிச்சிருக்கும்போ, ஒவ்வொரு ஏரியாவில் நாம் புழங்குகின்ற வார்த்தைகள். இதற்கு மிக அற்புதமான தீர்வு உங்களுக்கே தெரியும். நாம் சொல்லக்கூடிய ஒவ்வொரு மூலிகை பொருள்களும் விலை ரொம்ப கடுமையான விலை.
அந்த பொருள் என்னவென்றால் கருவேப்பிலை. ஏன் நாம் கருவேப்பிலை சொல்கிறோம் அப்படின்னா, அதிகமான மருந்து அடிக்கின்ற காய்கறிகளை நாம் உணவாக சாப்பிடுவோம். மருந்து குறைவாக அடிப்பார்கள், இல்லாட்டி மருந்தை அடிக்க மாட்டார்கள். அந்த கருவேப்பிலை தூக்கி அதை தாளிச்சிருப்பாங்க, தூக்கி ஓரமாக வச்சிருவோம். அப்படின்னாலும் நாங்கள் என்ன தாளிச்சிருந்தாலும் நாங்கள் கருவேப்பிலை சாப்பிடுவோம் சார் அப்படிம்பாங்க. போடுறதே பத்து தலை, அதில் நாலு பேர் சாப்பிட்டா தலைக்கு ரெண்டு தலை தான் வரும். அதை சாப்பிட்டாலும் நம்மளோட இந்த ஆயில்ஸில் ரெண்டு மூணு ஆயில் எடுத்தால் தான் ஒரு மூணு தலைமுறைக்கு சாப்பிட்டா தான் வந்து அந்த உடம்பு சத்து வரும். அந்த கருவேப்பிலையில் இருக்கிற சத்து உடம்பில் தங்க கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அரை டம்ளர் தண்ணீரில் கலந்து அரைச்சி வடிகட்டி சார குடிக்கணும். காலை இரவு சாப்பாட்டுக்கு முன்பு. குடும்பத்தில் ரெண்டு பேர் இருக்கிறோம் அப்படின்னா ஒரு கைப்பிடி கருவேப்பிலையே போதும். ஒரு டம்ளர் தண்ணியில் கலங்க, அரைங்க, வடிகட்டி சார குடிங்க. காலை இரவு சாப்பாட்டுக்கு முன்பு குறைந்தபட்சம் நாற்பத்தெட்டு நாளைக்கு குடிங்க. நாமெல்லாம் ஒரு எட்டு எட்டரை வருஷமாக குடிச்சிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு வரைக்கும் நாம் தலை சீவுனா முடி கொட்டுறதில்லை. நம்ம குடும்பத்தில் எல்லாத்துக்கும் அதே மாதிரி தான். சின்ன வயசுலேயே இளநரை வருதுன்னு பசங்க நம்ம ஆஃபீஸ்க்கு அலுவலகத்துக்கு வர்றீங்களா, சின்ன குழந்தை பசங்க பார்த்தா பன்னெண்டு வயசு பதிமூணு வயசும் கூட இருக்காது. தலைமுடி நரைச்ச மாதிரியோ செம்பட்டை மாதிரியே இருக்கும். பெண் குழந்தைகள் பார்த்தாங்க அப்படின்னா நம்மளுக்கே பரிதாபமாக இருக்குது. தலை ஏகமாக கருப்பாக இல்லாமல் வெள்ளை வெள்ளையாக இருக்கிறது, செம்பட்டை முடியாக இருக்குது, முடியல அந்த பலம் இல்லாமல் இருக்குது. முடி பார்த்தாவே தெரியும் அந்த பலம் இருக்குது இல்லைங்கிறது. இதற்கு எல்லாமே வந்து நாம் வந்து தலை குளிச்சாச்சுன்னா எண்ணெய் வைக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு பாலிசி. எண்ணெய் வச்சா பார்க்கறக்கு அசிங்கமாக இருக்குன்னு அது ஒரு இருக்குது. அப்போ தலையில் நம்ம எண்ணெயும் வைக்கக்கூடாது, முடி பலமாக இருக்கணும் அப்படின்னால் இந்த கருவேப்பிலை குடும்பத்தில் இருக்கிற பெரியவங்க ஃபஸ்ட்டு நாம நம்ம குழந்தைகளுக்கு வந்து குழந்தைகளுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம நடந்துக்கணும். கருவேப்பிலை குடித்தா தான் நல்லது அப்படின்னு சொல்லக்கூடாது. கண்ணு கருவேப்பிலை குடித்தா வந்து முடி கொட்டுறது நிற்குமாமா, நீ சாப்பிடு கண்ணு அப்படின்னு அந்த குழந்தை பிரியமாக சாப்பிடும். நாம் கட்டாயப்படுத்தி இதனால் அந்த பெனிஃபிட்டு அப்படின்னு ஆயிரத்தி ஐநூறு பெனிஃபிட்டு சொல்லக்கூடாது. அந்த குழந்தைக்கு என்ன பிடிக்குது, முடி கொட்டுறது நிற்குமாமா கண்ணு, கருவேப்பிலை குடி, கண்டிப்பாக அது குடிக்கும். கண் பார்வை இத்தாச்சியோட கண்ணாடி போட்டுக்கிற இன்னும் வயசு நீ படிக்க படிக்க எல்லாம் வந்து கண்ணாடி ரொம்ப இதாகும், பார்வை கோளாறு ஒரு கண்ணு, இந்த கருவேப்பிலை குடி. அப்போ அந்த குழந்தைகள் வந்து ஆர்வமாக குடிக்க ஆரம்பிச்சு எலும்பு பலமாக இருக்குது. எத்தனை தூரம் குழந்தைங்க ஸ்கூலில் ஓடுனாவோ இல்லை வெளியே ஏதாச்சும் ஒரு பஸ்ஸை பிடிக்கிறக்கோ இல்லை விளையாட்டு போட்டியில் கலந்தாங்க கூட அந்த எலும்பு பலமாக இருக்கக்கூடிய சக்தி அந்த கருவேப்பிலையில் இருக்குது.
அப்போ நாம் ஃபஸ்ட்டு குடிக்கிறப்ப குழந்தைக்கு கண்ணு ஸ்கூலுக்கு போகிற முன்னாடி நாம அதை குடிச்சிட்டு போகணும்னு டெய்லி அந்த குழந்தை எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி நாம் எந்திரிச்சு பண்ணணும். நாம் அவதி அவதியாக பண்ணி போட்டு அந்த குழந்தைக்கு புறப்படுற நேரத்தில் குடிச்சோம்னா அந்த குழந்தை ஆர்வமாக குடிக்காது. அது போகிற அவதியில் வந்து அதை குடிக்கிறப்போ அந்த மனசுக்குள்ளே இது இருக்காது. நேரத்திலேயே குழந்தைக்கு ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஸ்கூல் விட்டு வந்ததையும் கருவேப்பிலை நீங்களும் குடிங்க, அந்த குழந்தையும் குடிங்க, அந்த குழந்தை ஆரோக்கியமாக வரும். இந்த எலும்பு தேஞ்சு போச்சு அப்படிங்கிறதெல்லாம் தவறான கருத்து. கருவேப்பிலையெல்லாம் எத்தனை நாளைக்கு குடிக்கணும்னு கேட்கக்கூடாது. குடிக்கிற வரைக்கும் நம்ம ஆயில் பூரா நல்லா இருக்கணும்னா ஆயில் முழுவதும் நம்ம சாப்பிட்லாம். ஆகவே இந்த கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அரை டம்ளர் தண்ணீரில் கலந்து ஒரு நபருக்கு அரைச்சி வடிகட்டி சார் குடிக்கும் பொழுது கை கால் எலும்பு பலமுடையும். கால் வலியோ கொஞ்ச தூரம் நடந்தால் கை கால் சோர்வாதா வராது. முடி கொட்டுகின்றதா கொட்டாது. கண் பார்வை மிக தெளிவாக இருக்கும். ஒவ்வொரு எலும்புகளும் தசைகளும் உங்களுக்கு இருக்கும். பல்லில் நோர் நோய் வராது. பல் பலகீனமாக ஆகாது. பல் எகிர்கள் வந்து ஈறுகள் பலப்படும். அப்போ அந்த பார்த்தீங்கன்னா கட்டங்கரன்னு இருக்கிறது, பலம் இல்லாமல் அந்த மூ அந்த பல் வந்து கொட்டுற மாதிரி இருக்கிறது, ஆடுற மாதிரி இருக்குது, எதுவுமே வராது. கருவேப்பிலையில் அவ்வளோ ஒரு சத்து இருக்குது. ஆகவே குடும்பத்தில் இருக்கிற அனைவரும் கருவேப்பிலை தினசரி ஒரு நபருக்கு ஒரு கைப்பிடி அரை டம்ளர் தண்ணீருங்கிறோம். ஐயா அதெல்லாம் முடியாதுங்க, டெய்லி இவ்வளோ என்னால் செலவு பண்ண முடியாது அப்படின்னா ஒரு கைப்பிடி குடும்பத்தில் நாலு பேர் இருக்கிறீங்களா, ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றுங்க, அரைங்க, வடிகட்டி ஆளுக்கு அரை டம்ளர் குடிங்க. எல்லாரும் குடிக்க குடிக்க நோய் நொடி என்று நீங்கள் வாழ முடியும். தனி மனிதனின் ஒழுக்கமே சமுதாயத்தின் வளர்ச்சி என்று முன்னால் மறைந்த மேதகு அப்துல் கலாம் ஐயாவின் கூற்றை பிரகாரம் ஒவ்வொருவரும் அவங்க உடம்பை பாதுகாக்கணும். அந்தந்த உடம்பை பாதுகாக்கிறப்போ அந்த குடும்பம் நோய் இல்லாமல் அந்த குடும்பம் ஆரோக்கியமாகும், நீண்ட ஆயுளோட வளரும், வாழும். ஆகவே யாருக்கும் எந்த நோய்களும் வரக்கூடாது என்று இறைவன் பாதம் வணங்குகின்றோம். நாம முதலமைச்சர் அவர்கள் ஐயா அவர் ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு அன்பான வேண்டுகோள்னு ஒரு வீடியோ போட்டோம். கல்லீரல் பலமடைய கரிசாலை கற்ப மாத்திரையும் நுரையீரல் பலமடைய சுவாச குடோரையும் போட்டிருந்தோம். மிகப்பெரிய உங்களுடைய ஆதரவோடு அது ரொம்ப பார்வையாளர்களை கவர்ந்து மிகப்பெரிய வரவேற்பை பெற்றுள்ளது. எங்களுடைய சந்தோஷங்களை ஒவ்வொருவருடைய பொற்பாதங்களில் நாங்கள் சமர் சமர்ப்பிக்கின்றோம். ஆகவே இந்த நமது வீட்டு வைத்திய குறிப்புகளை நீங்கள் பயன்படுத்தி நீண்ட ஆயுளோடும் நிறைந்த நிம்மதியோடும் வாழணும். ஏன்னா குடும்பத்தில் யாருக்காச்சும் உடம்பு சரியில்லைன்னா அந்த குடும்பமே பாதிக்கும். அப்போ ஒவ்வொரு விஷயத்திலும் நாம் கவனமாக இருக்கிறப்போ அருளும் வேணும் பொருளும் வேணுங்கிற மாதிரி நாக்கு ருசியும் இருக்கணும், கொஞ்சம் ஆரோக்கியமும் இருக்கணும். ஆகவே இந்த கருவேப்பிலையை சின்ன விஷயந்தான், மிகப்பெரிய ஒரு ஆற்றல் கொண்டது. ஆகவே கருவேப்பிலை அரைச்சி வடிகட்டி சாறை குடித்து அனைவரும் ஆரோக்கியத்தோடும் வாழ இறைவன் பாதம் வணங்குகின்றேன். நான் உங்கள் Guinness Ravi.